நோர்வே தமிழர் ஒருங்கிணைப்புக் குழுவினரை நோக்கி நோர்வே வாழ் ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் பகிரங்கமாக எழுப்பும் கேள்விகள். ஜனநாயகம் என்றால் என்ன என்பது உங்களுக்கு தெரிகிறதா? ஜனநாயகமாக நோர்வே நாட்டில் சட்டதிட்டங்களுடன் இயங்கும் ஒரு அமைப்பை பற்றி கருத்து கூற தங்களுக்கு என்ன தகுதி உண்டு? தமிழர் ஒருங்கிணைப்பு குழு எந்த விதமாக செயற்படுகிறது? உங்களை இயக்கும் மேலாளர்கள் யார்? அவர்கள் ஏன் மக்களின் முன் வருவதில்லை? மாவீரர் நாள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளைத் தவிர தாயக விடுதலைக்காக இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முதல் இதுவரை நீங்கள் செய்த செயல்பாடுகள்தான் என்ன? உங்கள் செயற்பாடு இன்னும் முன்னாள் போராளிகள் குடும்பங்களுக்கு ஏன் செல்லவில்லை? இன்னும் இராணுவ இரகசியம் என்று கூறி மக்களை ஏமாற்றுவது தகுதியாகுமா? அண்மையில் உங்கள் குழுவில் இருந்து ஒருவர் வானொலியில் திடீரென தோன்றி தமிழ் கற்பிக்கும் ஒரு கல்வி நிறுவனத்துக்கு தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவிற்கு நம்பிக்கையானவர்கள் மட்டும்தான் பணியாற்ற வேண்டும், வேறு தகுதிகள் தேவையில்லை எனத் தெரிவித்தார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு தமிழர்களுக்கு நம்பிக்கை இருந்தது. அது உண்மை. ஏனெனில் அது தமிழர்களை ஒன்றிணைத்த ஒரு பெருந்தலைவன் மேல் மட்டுமே இருந்தது. அந்த மாபெரும் இன விடுதலை வேட்கை கொண்ட தலைவன் மீது மட்டுமே இருந்தது. அதன் பின்னர் வருடா வருடம் உங்களில் பலரின் உண்மை முகம் படிப்படியாக வெளித்தெரிகிறது. உங்கள் உறுப்பினர்களில் எத்தனை பேர் உங்கள் அமைப்புக்கு நம்பிக்கையாக செயற்படுகிறார்கள்? தலைவன் வகுத்த கொள்கையுடனும் கோட்பாட்டுடனும் இன்னும் எத்தனை பேர் இருக்கிறீர்கள்? இருபத்தைந்து ஆண்டுகளாக விளையாட்டு பொறுப்பில் இருக்கும் உங்களால் இதுவரையில் ஒரு நம்பிக்கையானவரை கண்டுபிடிக்க முடியவில்லையா? நீங்கள் முதலில் இளையவர்களுக்கு வழிவிடுவதே நியாயமானது. இலவச அறிவுரைகளை வழங்குவதற்கு முன் தங்களின் செயல்பாடுகளை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் அமைப்பை முதலில் திருத்திக் கொள்ளுங்கள். அதன் பிறகே மற்றவர்களை விமர்சிக்க வேண்டும். முதலில் நீ திருந்தினால் சமுதாயம் தானாக திருந்தும் என்பது உங்களுக்கு முற்றும் பொருந்தும். பிள்ளைகளுக்கு தமிழ் மொழியை கொண்டு செல்ல வேண்டும் என்ற கொள்கை தவறாமல் செயல்படும் அமைப்புகள் மீது குழப்பங்களை உருவாக்குவதே தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் புதிய கொள்கையா?
முதலில் தமிழர் ஒருங்கிணைப்புக் குழு ஒரு பொங்கல் விழா செய்வதாகவே இருந்தது. உங்களுள் ஒருவரே தொடர்பு கொண்டு நிகழ்வுகள் கேட்டுள்ளார். பின்பு அவரே தட்டை மாற்றி நோர்வே அன்னை அனைத்து வளாக பெற்றோர் செய்வதாக எழுதுகின்றார். நீங்களே பிரிவுகளுக்கும் அத்திவாரம் போட்டது போல் இனி வரும் எல்லா நிகழ்வுகளையும் யாரும் செய்யலாம் என்று அத்திவாரம் போட்டு ஒத்தாசையும் கொடுக்கிறீர்கள். மக்கள் ஒன்றும் கிணற்றுத் தவளைகள் அல்ல. தயவு செய்து உங்கள் அமைப்பின் செயற்பாட்டை செய்யுங்கள். வெள்ளிக்கிழமை கூட்டம் எல்லாம் பாடசாலையை எவ்வாறு குழப்பியடித்து கைப்பற்றுவது என்பதே என்று தெளிவாகத் தெரிகின்றது. தமிழீழத் தேசிய தலைவரால் ஒரு பலம் பொருந்திய இராணுவ கட்டமைப்பை உருவாக்கிய வேளையில் இராணுவ மரபுகள் நடைமுறையில் இருந்தது உண்மையானது. அது இராணுவ கட்டமைப்பை சரியாக நடாத்திட தேவையானது என்பதில் மாறுபட்ட கருத்து கிடையாது. இன்று ஆயுதப் போராட்டம் அமைதியாக்கப்பட்ட பின்னர் ஜனநாயக வழியில் எமது போராட்டத்தை தொடர்வதே எமக்கு முன்னுள்ள ஒரே தெரிவு. எனவே இராணுவ ரீதியான மரபு முறைகள் மாற்றப்பட்டு ஜனநாயக வழித்தெரிவுகள் இடம்பெற வேண்டும். ஆயுத வழிப் போராட்டம் அமைதியாகி பதினைந்து வருடங்கள் கடந்தும் நோர்வே நாட்டில் தமிழர் ஒருங்கிணைப்புக் குழுவினர் இன்னமும் இராணுவ மரபு வழியிலேயே தமது செயற்பாட்டை முன்னெடுப்பதாக பொதுவெளியில் வானொலி ஊடாக வெளிப்படையாக அறிவித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. எனவே மக்களே அவதானம். இவர்கள் தொடர்ந்தும் எம்மை ஏமாற்றிப் பிழைக்க முற்படுகின்றனர். சிங்கள அரசின் கைக்கூலிகள் என அடிக்கடி உறுதி செய்கின்றனர். எம் தலைவனின் வழி நின்று மொழி, கலை, பண்பாடு அனைத்தையும் பாதுகாப்போம். துரோகிகளை துரத்தியடிப்போம். வாய்மையே வெல்லும். நேர்மையுடன் நியாயத்தை நோக்கிய குழு.